சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. முல்லைத்தீவு மாணவி டினோயாவினுடைய மரணம் ஒரு மருத்துவ கொலை அப்படி என்று சொல்லி ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இது சம்பந்தமாகவும் எங்களுடைய ஜனாதிபதி அவர்களுடைய வடபகுதி விஜயம் சம்பந்தமாகவும், அது மட்டுமில்லாமல் இன்று வந்து பார்த்தீங்கன்னா வடமராட்சி பகுதியில் வந்து பட்ட திருவிழா இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாகவும் இதனோடு ஒட்டிய விடயங்களாக இன்றைய இந்த வீடியோ அமைய போகிறது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. துரோகம் மீடியாவுக்காக நான் ரதன். அண்மையில் முல்லைத்தீவில் இடம்பெற்ற குழந்தை டினோஜாவினுடைய மரணம் ஒரு மருத்துவ கொலை அப்படின்னு சொல்லி ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த சம்பவம் தொடர்பாக வெளியாகி இருக்கின்ற செய்தி ஏற்கனவே என்னுடைய சேனலில் இருக்கு. இருந்தாலும் சுருக்கமாக சொல்லிவிடுறேன். டினோஜா என்கின்ற 12 வயது சிறுமி வழமை போல் பெற்றோருடன் இருக்கின்ற பொழுது மதியம் சாப்பிடுகின்ற பொழுது மாட்டிறைச்சி சாப்பிட்டதாகவும், அந்த குழந்தையோடு சேர்ந்து அந்த குழந்தையினுடைய தங்கையார், அது மட்டும் இல்லாமல் தம்பியார் எல்லாருமே அந்த மாட்டிறைச்சி தான் சாப்பிட்டதாகவும், ஆனால் இந்த குழந்தைக்கு வந்து உடலத்தில் ஏற்பட்ட ஒவ்வாமை காரணமாக உடனடியாக அருகில் இருக்கின்ற ஒரு பார்மசியில் போயிட்டு மருந்து வாங்கி கொடுக்குறாங்க. மருந்து வாங்கி கொடுத்த பொழுதும் அந்த குழந்தைக்கு வந்து அந்த மருந்து வேலை செய்யலை அல்லது அந்த அலர்ஜிக் வந்து நிற்கலை. அதுக்கப்புறமாக உடனடியாக இன்னொரு ஹாஸ்பிட்டல், தனியார் கிராமப்புறங்களில் இருக்கின்ற தனியார் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கொண்டு போகின்ற பொழுது அந்த வைத்தியசாலையில் கடமையில் இருந்த வைத்தியர் வந்து சொல்கிறாரு, இல்லை இது வந்து அலர்ஜிக் மாதிரி தெரியல, நீங்கள் உடனடியாக வைத்தியசாலையை கொண்டு போங்கன்னு சொல்கின்ற பொழுது அந்த குழந்தையினுடைய தாயார் வைத்தியசாலையை கொண்டு போகிறாங்க. மோட்டார் சைக்கிளை கொண்டு போயிட்டு அங்கே வைத்தியசாலையில் இறங்கி பிள்ளை நடந்து போகிறது, எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. இந்த நேரத்தில் அந்த பிள்ளையினுடைய கடிகள் கொஞ்சம் குறைந்திருந்தாலும் ஏற்கனவே டாக்டர் சொன்னதன் அடிப்படையில் வந்து வைத்தியசாலை போகிறாங்க. அதே நேரத்தில் வந்து அந்த குழந்தை வந்து தன்னுடைய தந்தையாரோட தொலைபேசியில் பேசிக்கொண்டு வைத்தியசாலைக்கு போகிறது. அதுக்கப்புறமாக வைத்தியசாலை கொண்டு சென்றதுக்கு அப்புறமாக அங்கு இடம்பெற்ற முறையற்ற மருத்துவ சிகிச்சை காரணமாக குழந்தை இறந்திருக்கிறது. இது சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் வைத்தியருமாகிய டாக்டர் அர்ஜுனா பாராளுமன்றத்தில் 17 கேள்விகள் முன்வைத்திருக்கிறார். இதுக்கான விடைகள் வரவில்லை. அது மட்டுமில்லாமல் எதிர்வருகின்ற பாராளுமன்ற அமர்வுகளில் இதுக்கான விடைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியும் கிளிநொச்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் உட்பட இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் பேசியிருந்தாலும் பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்கள் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கின்ற பகுதிகளில் மக்களோடு சேர்ந்த ஆர்ப்பாட்டத்தில், வைத்தியசாலை முன்னால் ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஈடுபட்டார் அப்படின்ற விஷயங்கள் இடம்பெற்றிருந்தன. இது சம்பந்தமாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இதை இவ்வாறான மருத்துவ கொலைகளை வந்து விட்டுவிட முடியாது, இதனை எப்படியாவது நாங்கள் குறிப்பிட்ட நபர்களுக்கு ஏற்ற வகையில் சட்ட நடவடிக்கை எடுக்க வேணும். அது சம்பந்தமாக அவருடைய பெற்றோரிடம் போய் பேசிய விடயங்கள் எல்லாமே வந்து சமூக ஊடகங்களில் பேசப்பட்டன. ஆனால் இதில் என்ன நடந்தது அப்படின்றது இந்த வைத்தியசாலைக்கு குழந்தை வந்ததுக்கு அப்புறமாக இடம்பெற்ற விஷயங்கள் ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்றன. அந்த தகவலை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். குறிப்பாக அந்த குழந்தையை வந்து வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றதுக்கு அப்புறமாக வைத்தியசாலையில் வார்டில் வந்து பிள்ளை அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. வார்டில் பிள்ளை அனுமதிக்கப்படுகின்ற பொழுது எல்லாருக்குமே வைத்திய நீங்கள் ஹாஸ்பிட்டல் வார்டில் இருந்தீங்க சொன்னால் தலைமாட்டில் வந்து ஒரு கொப்பி வந்து எழுதி வைக்கப்படும். அன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நினைக்கிறேன். அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று சிறுவர்கள் பராமரிப்பில் இருந்த வைத்தியர் வந்து ஒரு பெண் வைத்தியர் அப்படின்னு சொல்லி அவர் வந்து எழுதி வைத்த மருந்துகளின் அடிப்படையில் வந்து அங்கே இருந்த தாதியர்கள் மருந்து கொடுத்ததாகவும், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அட்னர்லின் அப்படின்னு நினைக்கிறேன் அந்த மருந்துடைய பேர் சரியாக சொல்கிறேன்னு தெரியல, தமிழ் பிரெஞ்சு உச்சரிப்பில் சொல்கிறேன். அந்த மருந்து கொடுக்கப்படும். அந்த மருந்தினுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக வந்து இப்போ சின்ன பிள்ளைகளுக்கு வந்து 0.5 மில்லி கிராம் தான் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி, ஆனால் இந்த குழந்தைக்கு வந்து 4.5 மில்லி கிராம் மருந்து கொடுக்க சொல்லி கொப்பியில் எழுதப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை கேட்டு அந்த பணியில் இருந்த வைத்திய தாதியர் வந்து இப்போ இரவு வந்து அல்லது வந்து அடுத்த நாள் அந்த பணியில் இருக்கின்ற பொழுது அந்த குழந்தை மற்ற வைத்தியரிடம் வந்து கேட்குறாங்க, இந்த விஷயம் வந்து இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, இது சம்பந்தமாக என்ன இந்த மருந்தை கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது ஏற்கனவே இருந்த வைத்தியர் அதைத்தானே எழுதியிருக்கார், நீங்கள் கொடுங்க பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட அந்த மருந்து அட்னரின் அந்த மருந்து கொடுத்ததுக்கு அப்புறமாக பிள்ளை வந்து சரியாக 7 நிமிடத்தில் வந்து அந்த குழந்தை இறந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சொல்லப்பட்டதுக்கு அப்புறமாக உடனடியாக குறிப்பிட்ட அந்த முதல் நாள் சிகிச்சையில் இருந்த வைத்தியர் பெண் வைத்தியருக்கு வந்து தொலைபேசி அழைப்பட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. உடனடியாக விரைந்து வந்த வைத்தியர் என்ன செஞ்சிருக்காங்க சொன்னால் அந்த கொப்பியினோட இருந்த அந்த பேப்பரை வந்து உடனடியாக கிழித்து போட்டு உடனடியாக அதுக்கேற்ற வகையில் மாற்று ஏற்பாடுகள் செய்ததாகவும் வந்து கிளிநொச்சியை சேர்ந்த பிரபல ஊடகவியலாளர் ஒருவர் வந்து சொல்லியிருந்தார். இதை வந்து நாங்கள் ஏற்கனவே வந்து இது சம்பந்தமாக டாக்டரும் கூட மேலோட்டமாக தன்னுடைய பாணியில கருத்துக்களை சொல்லியிருந்தார். அதுக்குள்ள வந்து உண்மையான விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் அப்படின்ற விஷயம். இந்த விஷயங்கள் இருக்கின்ற பொழுது இந்த 24 மணித்தியாலங்களில் வைத்தியசாலைக்கு வந்த ஒரு குழந்தைக்கு வந்து மரணம் ஏற்பட்டால் உடனடியாக வந்து அந்த உடலத்தை வந்து பிள்ளை பெற்றோரிடம் வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு சட்டமும் வைத்தியத்துறையில் இருக்கிறதாக சொல்லப்பட்டது. யாராவது தெரிந்தவங்க சொல்லுங்க. ஆனால் இந்த உடலத்தை வந்து உடனடியாக வந்து பெற்றோரிடம் வந்து கொடுத்து விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட வைத்தியர் ஏற்கனவே வந்து நாங்கள் இது சம்பந்தமாக மேலோட்டமாக தெரிஞ்சிருந்தாலும் இது சம்பந்தமாக குறிப்பிட்ட அந்த ஊடகவியலாளர் சொல்லியிருக்கிற விஷயம், குறிப்பிட்ட வைத்தியர் வெளிநாட்டில் போயிட்டு படித்துட்டு வந்தவர் அப்படி என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. இவர் ஒரு பெண் வைத்தியர் அப்படின்னு சொல்லியும், குறிப்பிட்ட பெண் வைத்தியரனுடைய பெற்றோர் அவர்களிடம் இருக்கின்ற பண பலத்தை வைத்துக்கொண்டு இந்த பிரச்சனையை மூடி மறைப்பதற்காக முயலுகிறார்கள், போராடி கொண்டு வருகிறார்கள் அப்படின்ற விஷயமும் வந்து இப்போ சமூக ஊடகங்களில் பெரிதாக பேசப்படுகின்ற விஷயம். இந்த குறிப்பிட்ட குழந்தையினுடைய மரணத்தில் இடம்பெற்ற சம்பவம் ஒரு மருத்துவ கொலை அப்படின்னு சொல்லி இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த சிலாபத்து பகுதியினுடைய மக்கள், முல்லைத்தீவு பகுதி மக்கள் வந்து சொல்வதாகவும் ஊடகங்களில் செய்திகள் வந்து வெளியாகி இருக்கின்றன. இதைத்தான் ஓரளவுக்கு டாக்டர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களும் மேலோட்டமாக சொல்லியிருந்தார். ஆனால் இது சம்பந்தமாக அந்த பகுதியில் இருக்கின்ற ஊடகவியலாளர்கள் இந்த கருத்துக்களையும் வந்து சொல்கின்ற பொழுது அந்த குழந்தைக்கு இடம்பெற்றது வந்து ஒரு வைத்திய கொலையாகவே இங்கு வந்து பார்க்கப்படுகிறது. மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமாகவும் இந்த விஷயம் பார்க்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு சமூக ஊடக பதிவு காரணமாக ஒரு பொறியியலாளர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் வந்து ஆயர்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால், தன்னுடைய முன்னாள் காதலனுடைய தனி புகைப்படங்கள், அந்தரங்க புகைப்படங்களை சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றியதன் விளைவாக குறிப்பிட்ட பெண் வந்து கைது செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லியும், அவர் வந்து பார்த்தீங்க சொன்னால் 25 வயது இளம் கணனி பொறியியலாளர் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட யாழ்ப்பாணத்த இளைஞரும் இந்த குறிப்பிட்ட பெண்ணும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருவருமே வாட்ஸ்அப்பில் வந்து உரையாடி கொண்டிருக்கின்ற பொழுது பகிரப்பட்ட புகைப்படங்கள் அத்தனையும் வந்து முன்னாள் காதலியால் வந்து சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டதாக குறிப்பிட்ட பொறியியலாளர் மீது காதலன் வந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வந்து முறைப்பாடு செஞ்சிருக்கிறார்கள். அதுக்கமைய வடமாகாணத்தினுடைய குற்றப்புலனாய்வு பிரிவினுடைய விசாரணைகளை மேற்கொண்டு முன்னாள் காதலினுடைய செயற்பாடுகள் கண்டுபிடிக்கப்பட்டது. அதற்கமைய வந்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்படுறது. சுமார் 15 ஆண்டுகள் இருவருமே வந்து காதலித்ததாகவும் சொல்லப்படுகிறது. தன்னுடைய காதலன் தன்னை பிரிந்ததன் விளைவாக மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளானதாகவும் வேதனை அடைந்ததாகவும் அதனால் அவரை பழிவாங்கும் நோக்கத்தில் வந்து தான் சமூக வலைத்தளங்களில் இந்த விஷயத்தை பகிர்ந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுக்கப்புறமாக போலீசார் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரை நீதிமன்றத்தின் முன்னால் வந்து நிறுத்தி இருக்கிறாங்க. நிறுத்தப்பட்ட பொழுது குறிப்பிட்ட சந்தேக நபர் வந்து பிணையில் விடுவிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி இது குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய கணனி குற்றப்புலனாய்வு பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இப்பொழுது ஆண்கள் ஒரு காலகட்டத்தில் பெண்களோடு பழகி போட்டு பெண்களை ஏமாற்றி விட்டு செல்கின்ற பொழுது, பெண்கள் ஆண்களை ஏமாற்றி விட்டு செல்கின்ற பொழுது அந்த பெண்ணை பழி வாங்குவதற்கு ஆண்கள் செய்தது போக, இப்போ ஆண்களை வந்து பழி வாங்க பெண்களும் இவ்வாறான சம்பவங்களில் ஈடுபடுகிறார்கள். குறிப்பாக படித்தவர்கள், படித்த சமுதாயம் இவ்வாறான சம்பவங்களில் ஈடுபடுகிறது அப்படிங்கிறது வந்து இங்கே கவலைக்குரிய வேதனைக்குரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. இன்று தைத்திருநாளில் வந்து பார்த்தீங்க சொன்னால் பல்வேறுபட்ட அசம்பாவிதங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் வந்து பார்த்தீங்க சொன்னால் காலையில் தைப்பொங்கல் என்று சொல்லி முகநூல் அல்லது சமூக ஊடகங்கள் செய்தித்தளங்களை வந்து பார்க்கின்ற பொழுது மன்னார் A35 வீதியில் வந்து யாழ்ப்பாணம் மன்னார் A35 வீதியில் தென்மராட்சி நாவக்குழி பகுதியில் வந்து டிப்பர் வாகனம் ஒன்று வந்து பாதையை விட்டு மதிலுடன் மோதியதில் வந்து இருவர் உயிரிழந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று காலை 5:05 வந்து இடம்பெற்றிருக்கிறது. சட்டவிரோதமாக மண்ணேற்றி வந்த டிப்பர் வாகனத்தை போலீசார் வந்து மறைத்திருக்கிறார்கள். அப்புறம் வந்து மறைக்கின்ற பொழுது அவர்கள் வந்து அளவுக்கு அதிகமான வேகத்தில் போய் அந்த வாகனம் வந்து வேக கட்டுப்பாட்டை மீறி வீதியில் வந்து சிக்கி விபத்துக்குள்ளாகியதாக சொல்லப்படுகிறது. சம்பவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி வட்டக்கச்சியைச் சேர்ந்த இளைஞர்கள் இருவரே வந்து கைது இறந்திருக்கிறார்கள். ஒருவரது சடலம் வந்து சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலும் மற்றவருடைய சடலம் வந்து போதனா வைத்தியசாலையிலும் வைக்கப்பட்டிருப்பதாகவும் சாவகச்சேரி போலீசார் வந்து தொடர்ச்சியாக இந்த விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுறது. குறிப்பாக புலம்பெயர் தேசங்களிலிருந்தெல்லாம் எங்களுடைய தாயகத்துக்கு போகின்ற எங்களுடைய சொந்தங்கள் மிக அவதானமாக இருங்க. என்ன காரணம் என்று சொன்னால் இந்த டிப்பர் வாகனம் அங்கே அளவுக்கு அதிகமான விபத்து, டெய்லி விபத்துக்கு காரணம் வந்து பார்த்தீங்க சொன்னால் டிப்பர் வாகனத்தினால் ஏற்பட்ட விபத்துக்களை வந்து அளவுக்கு அதிகமாக இடம்பெறுகின்ற விபத்துகளாக சொல்லப்படுகிறது. அவர்களுடைய ஓட்டம், அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விளக்கு, அதாவது ஒரு ரெட் லைட்டையோ பச்சை லைட்டையோ சிவப்பு லைட்டையோ எதையுமே மதிக்கிறது இல்லை. ஒரு நடப்பாதைக்கு வந்து பச்சை லைட் எரிஞ்சு கொண்டு வந்து அதை பார்க்கறதில்ல. ஒரு கையில் எப்படி டெலிஃபோனையும் வச்சுக்கொண்டு தங்கட பாட்டில் ஓடி திரிவாங்க. எங்களுடைய புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறார்களா இருந்தாலும் சரி, எங்களுடைய தாயகத்தில் இருக்கிறார்களாக இருந்தாலும் சரி, இந்த விஷயங்களில் அதாவது வந்து இலங்கையில் இவ்வாறான அசம்பாவிதங்கள் இடம்பெறுவது வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குது. டிப்பர் வாகனத்தினால ஆட்டோ கடிக்கிறது, கேஸ் வேனு கடிக்கிறது, மோட்டார் பைக் கடிக்கிறது, நடந்து போகிற பொழுது அடிக்கிறது, சைக்கிளில் போகிற பொழுது அடிக்கிறது. இந்த இழப்புகள், உயிரிழப்புகளுக்கு இன்று வடபகுதியில் வந்து அளவுக்கு அதிகமாக காரணம் வந்து டிப்பர் வாகனம், கள்ள மண் ஏற்றி ஓடுகின்ற வாகனங்கள் தான் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. கவனமாக இருந்து கொள்ளுங்க. ஜனாதிபதி அவர்களுடைய வடபகுதி விஜயம் இன்று பரவலாக பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. சமூக ஊடகங்களை பொறுத்தவரையில் ஜனாதிபதி ஒவ்வொரு இடமும் பரவலாக போய்கொண்டிருக்கிறார். கன நேரம் அவர் பேசுவதாக இல்லை, ஒரு குறிப்பிட்ட ஒரு 10 நிமிடங்கள் அவருடைய உரை, அதுக்கப்புறமாக அவர் அடுத்தடுத்த இடங்களுக்கு போய் கொண்டிருக்கின்றார். அவருடைய இந்த உரைகளில் வந்து பெரிதாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய நோக்கம் வந்து தாங்கள் எல்லாருமாக சேர்ந்து ஒன்றாக பயணிப்போம் அப்படின்றதும், தைப்பொங்கல் வாழ்த்து செய்தி சொல்லுவதும், தன்னால் முடிஞ்சவரை நாட்டு மக்களுக்கு தன்னால் முடிந்த சேவைகளை ஆற்றுவது மட்டுமில்லாமல் மக்களினுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதாகவும், வடபகுதி மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதாகவும், அடுத்த சந்ததியினருக்கு ஒரு நல்ல நாட்டை அமைத்துக் கொடுப்பதும் அவருடைய நோக்கமாக இருக்குது. அதற்கேற்ற வகையில் தான் அவருடைய உரையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பரவலாக பகிரப்படுகின்ற விஷயமா இருக்கிறது. ஆனால் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி அவர்களிடம் வந்து அவருடைய உரையை கேட்பதற்காக வருகின்ற மக்களை விட அவரோடு நின்று செல்வி எடுப்பதில், அவருக்கு பக்கத்தில் நின்று செல்வி எடுப்பதற்கான மக்களினுடைய அளவு வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கிறது அப்படின்றதை வந்து சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. அதனால் இந்த தையிட்டி காணி பிரச்சனைகளுக்கு எல்லாமே தீர்வு வருமா இல்லையா அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணுன்ற வரைக்கும் இது வரைக்கும் தெரியவில்லை. பாப்போம், அடுத்த இரவு வீடியோ வருகின்ற பொழுது அல்லது இரவு வீடியோ திரையில வந்து நான் வார விஷயங்கள் இடம்பெற்றிருந்தா நான் அது சம்பந்தமாக உங்களோட தாரேன். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வடபகுதியில் பெரிய ஒரு விழாவாக கொண்டாடப்படுகிறது. உதயசூரியன் கடற்கரை பருத்தித்துறை பகுதியில் எங்களுடைய வெள்ளை அல்லது வந்து எங்களுடைய வடமராட்சி பகுதியில் இருக்கின்ற இளைஞர் பட்டாளம் இன்று பட்ட திருவிழாவை கொண்டாடுகின்றது. எக்கச்சக்கமான மக்கள் அல்லது வந்து லட்சக்கணக்கான மக்கள் என்று சொல்லலாம். அவ்வளவு மக்கள் வெள்ளம் அலைமோதி போயிருக்கிறது. பல்வேறுபட்ட விதமான டிசைனான பட்டங்கள் எல்லாமே வந்து அந்த உதயசூரியன் கடற்கரையில் வந்து ஏற்றி கொண்டிருக்கிறார்கள். பார்க்கின்ற பொழுது கண்ணு குளிர்ச்சியான சம்பவமாக காணப்படுது. இந்த தைப்பொங்கல் தினத்தன்று இது தொடர்ச்சியாக எங்களுடைய வடமராட்சி மண்ணில் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு நிகழ்வாகவே இந்த நிகழ்வு இடம்பெறுகிறது. அதனால இன்றைய நாளிலேயும் வந்து இந்த நிகழ்வு வந்து பெரிதாக பார்க்கப்படுகின்ற ஒரு நிகழ்வாக காணப்படுகிறது. இன்றைய ஜனாதிபதியினுடைய வடபகுதி விஜயத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காற்றாலை, அதாவது வந்து மன்னார் பகுதியில் வந்து காற்றாலை கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டுகின்ற சம்பவம் அந்த நிகழ்வும் வந்து இன்று இடம்பெற்றிருந்தது. இந்த நிகழ்வில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி கலந்து கொண்டிருந்தார். ஜனாதிபதி கலந்து கொண்டது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட பகுதியில் இருக்கின்ற மக்கள், அது மட்டுமில்லாமல் வடமாகாணத்தினுடைய ஆளுநர், அது மட்டுமில்லாமல் அந்த பகுதியினுடைய ஆயர்கள் எல்லாருமே இதுக்கு வந்து இந்த நிகழ்வில் வந்து கலந்து கொண்டிருந்ததை வந்து சமூக ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்ற புகைப்படங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே இதுக்கு இந்த மின்னாலை அமைப்பதற்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பெரிய ஒரு எதிர்ப்பை தெரிவித்திருந்தாலும் இன்று வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கின்றது. நாட்டப்பட்டது மட்டுமில்லாமல் இதுக்காக ஜனாதிபதி அவர்கள் வந்திருந்து அடிக்கல் நாட்டுகின்ற சம்பவம் நிகழ்வும் வந்து இன்று இடம்பெற்றதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஆனால் இன்று மன்னார் பகுதியில் வந்து ஜனாதிபதியினுடைய விஜயம் அல்ல ஜனாதிபதியினுடைய அந்த பிரவேசத்துக்கு வந்து அங்கே வந்து ஊடகவியலாளர்கள் அனுமதிக்கப்படவில்லை அப்படின்ற ஒரு செய்தியும் வந்து ஊடகங்களில் வந்து பரவலாக காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் வந்து இன்று சமூக ஊடகங்களில் பரபரப்பாக பேசப்படுவது மட்டுமில்லாமல் ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய கையால அரிசியை போட்டு பொங்கலை ஆரம்பித்தார். அது மட்டுமில்லாமல் இப்படி நிறைய விஷயங்கள் வந்து சமூக ஊடகங்கள் பரவப்படுகின்ற ஒரு விஷயங்களாக இன்று காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இன்று ஜனாதிபதி வடபகுதியினுடைய விஜயம், அதுக்கு அப்புறமாக அவருடைய நிகழ்வுகள், அதனை ஒட்டியதாகவே இன்று சமூக வலைத்தளங்கள் நிறைய பகிர்வுகளை தாங்கிக் கொண்டு வருகிறதையும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த வீடியோக்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.